அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த PEACE NIKKAH MATRIMONY அன்பிற்கு உறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ், நமது ரமலான் மாதத்திலே கடைசி பத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த கடைசி பத்திலே லைலத்துல் கத்ர் இரவை பெறக்கூடிய தௌஃபீக்கை இறைவன் நம்ம அனைவருக்கும் வழங்குவானாக. ஆமீன். மேலும் இந்த மாதத்தில் நம்ம அதிகமான ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்களும் ஜக்காத்துகளையும் வழங்கக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஆமீன். குறிப்பாக நமது பீஸ் ஃபவுண்டேஷன் PEACE NIKKAH நிறுவனம் இன்ஷா அல்லாஹ் இந்த கடைசி இந்த 10 முதல் 20 தேதிக்குள் நம்மளால் முடிந்த ஏழை எளிய மக்களுக்கு ஜக்காத்தினை வழங்கினோம், பரிசு பொருட்களை கொடுத்தோம். இன்ஷா அல்லாஹ் இது தொடர்ந்து செய்யக்கூடிய தௌஃபீக்கை இறைவன் நமக்கு தரட்டும். அனைவரும் துவா செய்யுங்கள். குறிப்பாக இந்த வீடியோ பதிவு என்பது எதுக்காகனா, இந்த 2025 டிசம்பர் 31க்குள் நம்ம PEACE NIKKAH MATRIMONY நிறுவனம் தற்போது வரை ஒரு 15,000 பேருக்கு நிக்கா முடிச்சிருக்கோம். இந்த டிசம்பர் 31க்குள் இன்னும் இன்ஷா அல்லாஹ் 5000 பேருக்கு கூடுதலாக நிக்கா முடித்து 20,000 நிக்காஹ்களை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற நல்ல நோக்கில் இன்னும் கூடுதலான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய 5 முயற்சிகள். முதல் முயற்சி என்ன பார்த்தோன்னா, அடுத்த சுயவரம் நமது PEACE NIKKAH MATRIMONY இதுவரை 19 சுயவரம் முடித்துள்ளது. 20வது சுயவரத்தை தமிழகத்தில் எந்த பகுதியில் வைக்கலாம் என்பதை இந்த யூடியூப் வாயிலாக நீ கமெண்ட் கொடுங்க. யாரெல்லாம் அதிகமான கமெண்ட் கொடுக்குறீங்களோ இன்ஷா அல்லாஹ் அந்த இடத்துல நம்ம சுயவரம் கலந்த நிகழ்ச்சி வைக்கப்படும். ஏனென்றால் இந்த லாஸ்ட் நம்ம 19ஆம் சுயவர நிகழ்ச்சி நம்ம அதில் வச்சோம். அதன் மூலியமாக அதிகமான நிக்காஹ்கள் நடைபெற்றிருக்கு. ஆகவே மக்கள் பல பேரும் கேட்டது கொண்டதுக்கு இணங்க இந்த சுய நிகழ்ச்சியை வைக்கலாம் உங்களுடைய அபிப்பிராயத்தின் அடிப்படையில். ஒன்று. இரண்டாவது வந்து இப்போ ரொம்ப பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த நம்ம இப்போ தற்போது ஐடி வந்து 19,000க்கு மேலே போயிட்டு 20,000 நம்ம ஐடி தொட போகிறோம். ஆனால் இன்னும் வந்து பழைய ஐடியில் இருக்கிறாங்க, புது ஐடி மாற்றாம. ஸோ இதனால எந்த ஒரு கிளைண்ட் பழைய ஐடிக்கு ஃபோன் செய்வது கிடையாது. ஒரு சில பழைய ஐடிக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா, பழைய ஐடி என்பது இந்த 17,000க்கு கீழே உள்ள ஐடி, ஃபோன் பண்ணாங்கன்னா ஃபோன் சுவிச் ஆஃப் இருக்கு, நோ ஆன்சர் இருக்கு. ஸோ ஆகவே இப்போ ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணும்போது நீ ஃபோனை அட்டன் செய்து பழைய ஐடியை புதிய ஐடியை மாற்றுங்க. அப்போதே உங்களுக்கு அதிகமான கால் வரும், விரைவாக நிற்க முடியும். மூன்றாவது விஷயம் பார்த்தோன்னா, இன்னும் ஒரு சிலர் வந்து ஆஃபீஸுக்கு ஃபோட்டோ கொடுக்கல. இப்போ சிலர் ஃபோட்டோ கொடுத்துருக்கீங்க, அல்ஹம்துலில்லாஹ், இன்னும் ஃபோட்டோ கொடுக்காம இருக்கீங்க. ஃபோட்டோ எதுக்காக கேட்குறோம் அப்படின்னா, ஆஃபீஸுக்கு வரக்கூடியவங்க பார்த்தோம் அப்படின்னா ஃபோட்டோ இருந்தாலே உங்கள் ஃபைல் அதை எடுக்கிறாங்க. ஃபோட்டோ இருந்தால் உடனே முடிவு செய்கிறாங்க, உங்களுக்கு கூட கால் பண்ணுறாங்க. ஆகவே ஃபோட்டோ கொடுக்காதவங்க ஃபோட்டோ கொடுங்க. உங்களை ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ண முடியும் கண்ணியமான ஸ்டாஃப்ட்ட பேசி ஃபோட்டோ கொடுங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்தபடியாக பார்த்தோன்னா, யாருக்கெல்லாம் நிக்கா முடிவு செய்யப்பட்டிருக்கோ நீங்கள் ஃபிக்ஸடுன்னு சொல்லுங்கள். இல்லைனா உங்களுக்கு இன்னும் ஃபோன் வந்துகிட்டே இருக்கும். அதே போல் நீ ஃபிக்ஸடுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கால் பண்ண மாட்டாங்க, உங்களோட ஃபிக்ஸட் அண்ட் ஃபார்ம்லேருந்து எடுத்துருவாங்க. கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, ரமலான் முடிந்த பிறகு இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் அலுவலகம் வரலையோ அவங்க எல்லாம் ஆஃபீஸ்க்கு வாங்க, வந்து ஃபைலை நேரடியாக பாருங்க. உங்கள் ஃபைலில் வந்து எல்லாம் ஃபோட்டோ இருக்கும். ஏன்னா இப்போ ஆஃபீஸில் ஸ்டாஃப் இந்த ரமலான் கண்ணில் இப்போ ஃபோன் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபோன் பேசி புதிதாக சில கால்ஸ் வருது, புதிதாக அட்வர்டைஸ்மெண்ட் மூலியமாக கால்ஸ் வருது, எங்களோட ப்ரொமோஷன் இப்போ வெள்ளிக்கிழமை பிட் நோட்டீஸ், ஏகப்பட்ட ப்ரொமோஷன் மூலியமாக நமக்கு கால் வரும்போது புதுசாக பயோடேட்டா உள்ள வந்துகிட்டு இருக்கு. அது போக இன்னைக்கு இந்த ரமலான் முடிந்த பிறகு ரொம்ப நிக்கா முடிக்கணும்னு சொல்லிட்டு நோக்கத்தில் இருக்கிறாங்க. ஆகவே எல்லாரும் நீங்கள் ஆஃபீஸ்க்கு வாங்க. ரமலான் முடிந்த பிறகு காலையில் 10 மணிக்கு ஆஃபீஸ் வாங்க, ஈவினிங் 6:30 ஆஃபீஸ் இருக்குது. நேரடியாக நீங்கள் ஃபைல் எடுத்து பார்க்கலாம், ஃபோட்டோட பார்க்கலாம். கண்டிப்பாக நிக்கா விரைவில் முடியும். சனியை துவா செய்யுங்க. அனைவரும் கண்டிப்பாக அடுத்த ஒரு விவரம் எங்கே வைக்கலாம் என்பதுக்காக கமெண்ட் பதிலைங்க. குறிப்பாக ஆஃபீஸ்லேருந்து இப்போ ஃபோன் பண்ணுவாங்க, எல்லாரும் ஃபோன் அட்டன் பண்ணுங்க. உங்கள் புது ஐடி, பழைய ஐடியை புது ஐடியை மாற்றுங்க. மேட்ரிமோனி நிறுவனத்தில் யாரெல்லாம் வரன் வேண்டி பதிவு செய்துள்ளோ அவன் அத்தனை பேருக்கும் விரைவில் நிக்காக முடிய நம்ம நிறுவனம் முயற்சி துவா செய்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.